Daily Record அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு என்ன எங்கே இருக்கோம்னா இலங்கையில் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கோம். jaffna bus ஸ்டாண்டில் இருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் இன்றைக்கி நயினாதீவு போகிறோம். ரொம்ப நாள் ஒரு ஆசை யாழ்ப்பாணம் போகணுன்னு. நானும் கொரியாவில் ஒரு ஆறு வருஷமாக இருந்து சம்மர் லீவுக்கு தான் வந்தேன். போன வருடம் வந்த வீடியோ தான் அது. ரொம்ப நாளாக அந்த யூடியூப் தளத்தில் போட முடியாமல் போச்சு. இந்த வீடியோ தாமதமானனால இப்போ வந்து ரெடி பண்ணி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து கட்டுவானா பஸ்ஸில் ஏறி jaffna ஸ்டாண்ட்லேருந்து கட்டுவானா தான் போய்கிட்டு இருக்கோம். கட்டுவானையிலேருந்து நயினாதீவுக்கு போகிறதுக்கு சின்ன படகு மூலியமாக போகணுமா, சுமார் ஒரு மணி நேரமாக பயணிக்கணுமா. அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் ஒரு ரோட், ஒரு நேரான ஒரு பாதை தான் அது. இது ஜஃப்னாவில் இருக்கவங்களுக்கு தெரியும் எந்த இடம்னு சொல்லி. எனக்கு நான் தெரியாது, இன்னமும் ஞாபகம் வரல எந்த இடம்னு சொல்லி. கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இது எந்த எந்த ஏரியான்னு சொல்லி. அப்போ தான் எங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும். பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கோம். பஸ்ஸில் வந்து இந்த கட்டுவானாங்கிற ஏரியாவுக்கு தான் வந்துட்டோம். பஸ்ஸில் இப்போ இறங்கிட்டோம். இறங்கினாரப்பாடு படகுல போகிறதுக்கு இந்த இடத்துல வந்து க்யூவில் நிற்கணுமா. க்யூவில் நின்று டிக்கெட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படின்னு தெரியாது, உள்ளே போனால் தான் தெரியும் எப்படின்னு. ஜஃப்னாவில் இருக்கவங்களுக்கு தெரியும். நாங்கள் நீ ஜஃப்னாவிலேருந்து போகாதனால நாங்கள் வந்து இலங்கையில் வந்து ரத்தினபுரியிலேருந்து தான் போயிருக்கோம். ஒரு நாலஞ்சு பேர் ஒரு தம்பிமார்களோட தான் போனேன். அதுவும் யூனிவர்சிட்டி படிக்கிற என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவரோட போனேன். நிறைய க்ரௌட் வந்திருக்காங்க இலங்கையிலேருந்து, மற்ற மற்ற இடத்துங்கள்லேருந்து நயினாதீவு பார்க்குறதுக்காகவும். அது இல்லாமல் அங்கே வந்து சிங்கள மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. என்னென்னா பன் நயினாதீவில் ஒரு பன்சலை ஒன்று இருக்குது. பன்சலை விகாரையை பார்க்குறதுக்காகவும் நிறைய க்ரௌடு வந்திருக்காங்க. அதில் வந்து என்னத்துக்காக நீ பண்ணி டிக்கெட் எடுக்கிறதுக்காக இல்லை, குறிப்பிட்ட அளவு தான் அந்த படகுல ஏற்றுறாங்க ஆட்களை. அதனால இப்போ ஏற்கனவே முன்னாடி இருக்கவங்களாம் வந்து ஒரு கவுண்ட் பண்ணி உள்ள எடுக்கிறாங்க. எடுத்த பிற்பாடு அங்கேருந்து படகுக்கு போகிறதுக்கு தான் இந்த வந்து ஃபோலினில் நிற்கிறாங்க எல்லாம் ஃபுல்லாகவே பாருங்கள். அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து ஆர்மியாலேயும் இருக்காங்க, நேவியாலேயும் இருக்காங்க. இதுக்குள்ளே இல்லை, இதில் வந்து என்னென்ன அந்த கடல் பாசி, கடல் வாழ் உயிரினங்கள் என்னென்ன இருக்குங்கிறதையும் விளக்கம் படுத்தியிருக்காங்க பெரிய போர்டில். கப்பலில் அந்த படகுல வந்து போகிறோன்னா கண்டிப்பாக வந்து எல்லாம் வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டு தான் எங்களை எத்தனை பேர் நாங்கள் அந்த அந்த இடத்துல இருந்து எத்தனை பேர் குறிப்பிட்ட பேர்த்த கப்பலில் ஏற்றுறவங்களுக்கு ஃபுல்லாக வந்து லைஃப் ஜாக்கெட்டை கொடுத்து லைஃப் ஜாக்கெட்டை ஃபோட்டோ பார்த்து தான் படகுல ஏற்றுறாங்க. படகுல ஏற்றி ஒரு இருபது நிமிஷம் ஒரு முப்பது நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து நயினாதீவுக்கு போயிடலான்னு சொல்லி இந்த கப்பலில் இருக்கிற ஒரு அண்ணா ஒருத்தர் சொன்னார். படகுல வேலை செய்கிற ஒரு அண்ணா ஒருத்தர். கீழே இறங்கி உள்ளே ஃபுல்லாக வந்து ஒரு பலகமாக அடிச்சிருக்காங்க. இதில் தான் எல்லாம் உட்காரணும். சிங்கள ஆட்கள் தமிழ் ஆட்கள் இல்லை, எல்லாமே இதுக்குள்ளே தான் போகணும். ரொம்பவே பார்க்குறதுக்கு சூடாக இருக்குது உள்ளுக்கு. பெஸ்ட் டைம் போகிறனால எப்படின்னு தெரியல, ரொம்ப வந்து க்ரௌட் கூட தான் கொண்டு போகிறாங்க. அங்கே நிறைய பேர் இருக்காங்க. உட்கார்றதுக்கு இல்லாத நின்றுக்கிட்டும் போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க தெரியும். நாங்கள் ஒரு சில பேர் வந்து பின்னாடி கொஞ்சம் பலகமாக அடிச்சிருந்தாங்க. அதில் ஏறி உட்காந்து இப்போ நயினாதீவுக்கு போய்கிட்டு இருக்க கப்பல் சாதாரணமாக கொஞ்சம் தூரமாக வந்துட்டோம். ரொம்ப தூரமாக தெரியுது இந்த வீடியோவில் தெரியுது வந்து அந்த தீவுகள் தெரியுது வந்து நயினாதீவு.
ஃபுல்லாக வந்து க்ரௌடை கப்பலில் ஏற்றிட்டாங்க. ஏற்றின ஏற்பாடு இப்போ மெதுவாக கப்பல் போய்கிட்டு இருக்கு. நயினாதீவு நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கோயில் கோபுரம் மட்டும் தெரியுது இங்கேருந்து பார்க்க. சாதாரண ஒரு காற்று இருக்குது, அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு அலையும் இருக்குது. ஃபுல்லாக க்ரௌடு, ஒரு இருநூறு பேர் மாதிரி ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படகுல. கீழே ஃபுல்லாகவே எல்லாம் உட்காந்து நின்றுட்டு, அதே மாதிரி மேலேயும் ஒரு க்ரௌண்ட் இருக்காங்க. கீழே இருக்கவங்க தான் இந்த கையெல்லாம் வெளியில் தெரியுது, டயர் இருக்குது, அதுக்குள்ளே தான் இருக்காங்க கீழே இருக்கவங்க. அது வந்து கடல் மட்டத்துலேருந்து சாதாரணமாக ஒரு உயரத்துக்கு படகுல போனவங்களுக்கு தெரியுமா இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பயணமாக இருந்துச்சு. ஒரு மாதிரியாக நயினாதீவு வந்து அடைஞ்சிட்டோம். இது வந்து விகாரை. விகாரையில் வந்து சிங்களாக்களில் இறங்கின ஏற்பாடு. விகாரையோட அந்த பக்கமாக வந்து சுற்றி வந்து கோயிலுக்கு வரலாம். நாங்கள் கப்பலில் வந்தவங்க, அவ்வளோ பெரும் படகுல வந்தவங்க விகாரையில் இறங்கின இறக்கிட்டு மறுபடியும் நாங்கள் அதே படகுல ஏறி அதே பக்கம் அந்த கோபுரம் தெரியுது, இந்த பக்கம் தான் இருக்குது. இப்படி முதல்ல ஒரு பத்து நிமிஷமாகி போகணுமா படகுலையே திரும்ப வந்து இந்த இடத்துல தான் வந்து படகு நிப்பாட்டாங்க. நிப்பாட்டின படகுல ஒரு த்ரீ வீல் ஒன்று கொண்டு வந்தாங்க. எப்படி இறக்குவாங்கன்னு தான் பார்த்தோம். க்ரௌடெல்லாம் ஃபுல்லாக இறங்கி போயிட்டாங்க. நாங்களும் இப்போ இறங்கி வந்து முன்னாடி தெரிகிற ஒரு பெரிய ஒரு மஞ்சள் கலர் ஒரு மடம் மாதிரி விளங்குது. அதுக்குள்ளே வந்து க்ரௌடு நிப்பாட்டி அதிலேருந்து க படகுல வந்தவங்களுக்கு காசு டிக்கெட் வாங்கிட்டு தான், டிக்கெட்டு காசு கட்டிட்டு தான் கோயில் உள்ளுக்கு போகணும். இப்போ மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பகல் சாப்பாடு அன்னதானம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் சாப்பிட்லான்னு தான் ரெடியாகி போயிட்டுருக்கோம். இதுதான் நயினாதீவு கோயில். இந்த இடத்துல வந்து கேட் போட்டிருப்பாங்க. நம்மளோட காசை கொடுத்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம கப்பலில் வந்தவங்கலாம் உள்ளே போகலாம். இல்லாட்டி உள்ளே அனுப்புறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஒரு மாதிரி காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். இது நயினாதீவு கோயில் பாருங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பாருங்கள். நயினாதீவுக்குள்ளே என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிறத அடுத்த வீடியோ மூலம் பார்த்து மகிழுங்கள். இதுவரை பார்த்து மகிழ்ந்த அனைத்து Daily Record நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் சந்திப்போம்.